அன்பார்ந்த பெரியவர்களே, உழைக்கும் மக்களே, ஜனநாயக நண்பர்களே, அனைவருக்கும் மக்கள் கலை இலக்கிய கழகம் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக என்னுடைய புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் ஒன்றாம் தேதி உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றத்தை சேர்ந்த ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் இன்றைக்கு திருப்பரங்குன்றம் தொடர்பான ஒரு தீர்ப்பை, அதாவது இது கலவரத்துக்கான தீர்ப்பு என்று தான் நம்ம வந்து வெளிப்படையாக சொல்லணும். ஏன் அதை சொல்றோம்னா, ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணி கும்பல் எதற்காக இந்த பிரச்சனையை துவங்கினார்களோ, இந்த பிரச்சனையை வைத்து மதுரையில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும், இஸ் இந்து இஸ்லாமியர்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமையை இருக்கக்கூடாது, அதை சிதைக்க வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு தனக்கு தொடர்ந்து வேலை செய்தார்கள். அந்த இலக்குக்கு உத உறுதுணையாக உதவியாகத்தான் இந்த தீர்ப்பு என்பது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெல்ல தெளிவாக பார்க்க முடியும். இதற்கு கடந்த கால அனுபவங்களை நம்ம வந்து பார்த்தா நமக்கு தெரியும். கடந்த காலங்களில் அவர்கள் போன டிசம்பர்ல இதே பிரச்சனையை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கும்போது ஆடுகோழிங்கிற பிரச்சனையை முதன்மைப்படுத்தி அதன் மூலமாக தொடர்ந்து சர்ச்சையை ஏற்படுத்தி அந்த பிரச்சனையின் ஊடாக என்ன பண்ணாங்க, பிப்ரவரி நாலாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அணி திரட்டினாங்க. இந்த மலையை ஒத்தத்தையும் வந்து இஸ்லாமியர்கள் தான் பண்றாங்க, இது பண்றாங்க, ஆக்கிரமிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரம், பொய் வீடியோக்கள் மூலமாக தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணி அதன் மூலமாக தங்களுடைய இலக்கை அடைய நினைத்தார்கள். அதுக்கப்புறம் அது பிப்ரவரி நாலு ஆர்ப்பாட்டத்தில் வெளிப்படையாக பேசினார்கள். அது அந்த ஆர்ப்பாட்டம் என்பது நீதிமன்ற நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருக்கும் பொழுது ஒரு மணி நேரம் அனுமதி வாங்கி அந்த உத்தரவு காலத்திலேயே வந்து வெளிப்படையாக பேசினார் எச் ராஜா, அவங்களுடைய கட்சியை சேர்ந்த நபர்கள்லாம். நாங்கள் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம், இது அயோத்தியா தான் ஆகும், தர்காவை இடிப்போம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பேசினாங்க. உடனடியாக எல்லாம் காலி பண்ணி திருப்பூர் எல்லாம் கோரிப்பாளையத்துக்கு ஓடி போயிருந்தாங்க. அந்த நடவடிக்கையின் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து அவர்கள் என்ன செஞ்சாங்க, முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வந்தாங்க. அந்த முருக பக்தர் மாநாட்டில் முழுக்க முழுக்க இது ஆன்மீக மாநாடுன்னு பேசினாங்க. அந்த மாநாட்டில் அரசியலாக தான் பேசப்பட்டது. அதுலேயும் குறிப்பாக இந்த தீப அரசியல் என்பது பேசப்பட்டது. அந்த பேசும் நடவடிக்கையின் வெளிப்பாடாக என்ன இருந்துச்சு, அதுக்கப்புறம் நீதிமன்றம் நீதிமன்றத்துல ஸ்ரீ ஸ்ரீமதி நிசாபானு மூலமாக ஆடுகோழி பலியிடுறதை பத்தி மாறுபட்ட தீர்ப்பு என்பது இருபத்தி நான்காம் தேதி ஜூன் இருபத்தி நாலாம் தேதி வருது. அந்த தீர்ப்பினுடைய தொடர்ச்சி மறு விசாரணைக்கு மீண்டும் வந்து ஒரு நீதிபதி கொண்ட நபர் விசாரணைக்கு முன்னெடுக்கிறாரு. அந்த நீதிபதி தெளிவாக அந்த விஷயத்துல வந்து வச்சாரு. எப்படி வச்சாரு, இதுல வந்து ஆடுகோழி பலியிடுறதை தடுக்க முடியாது, ஏன்னா இது மக்களுடைய பண்பாடா இருக்கு, கலாச்சாரமா இருக்கு, இதுல கை வச்சா மக்கள் வந்து கொந்தளிச்சிருவாங்கன்னு சொல்லி அதை எப்படி வந்து இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுங்கிறத ரொம்ப தீவிரமா யோசிச்சு நீதிமன்றத்தின் மூலமாக தங்களுடைய நோக்கத்தை எப்படி நிறைவேற்றிக் கொள்வது என்பதை தெளிவாக வரையறுத்து தொல்லியல் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை பயன்படுத்தி இது புனிதம், இந்த இடத்துல இப்படின்னா செய்யக்கூடாது அப்படிங்கிறதை தெளிவாக வந்து அந்த சட்டத்தின் மூலமாக பயன்படுத்தி தான் என்ன பண்ணாங்க, ஆடுகோழியை பலியிடக்கூடாது, அதுக்கு தடை விதிக்கிறோம்னு சொன்னாங்க. அப்போ எங்க இடத்துல நாங்க எதுவும் செய்யக்கூடாதா, வழிபடக்கூடாதா அப்படின்னு நிர்வாகம் கேட்கும் பொழுது அதை நீங்க சிவில் கோர்ட்ல போய் பேசி தீர்த்துக்குங்கன்னு சொல்லி அந்த நீதிமன்றத்தின் மூலமாக தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்திட்டாங்க. அப்போ ஆடுகோழியை எப்படி மக்கள் மத்தியில எடுபடாது, அது செல்வாக்குப்படாதுன்னு ஆர்எஸ்எஸ் நினைச்சிச்சோ அதை நீதிமன்றத்தின் மூலமாக தங்களுடைய நோக்கத்தை நிறைவு செய்து கொண்டார்கள். அது போலதான் அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபத்துல தொடர்ந்து இந்த டிசம்பர்லையும் அவர்கள் தொடர்ந்து பிரச்சாரங்களை நவம்பர் மாதம் துவங்கிட்டாங்க. நாங்க நவம்பர் முப்பதாம் தேதி இந்த ஆண்டு கண்டிப்பாக நாங்கள் தீபத்தை ஏற்றியே தீர்வோம், இது கண்டிப்பாக நடக்கும், இல்லை என்று சொன்னால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சு மீண்டும் நாங்கள் வந்து இந்த தீபத்தை அடுத்த ஆண்டாவது நாங்கள் செஞ்சிருவோம், ஆனால் இந்த ஆண்டு ஏற்றுவது உறுதி அப்படின்றத தெளிவாக தொடர்ந்து பிரச்சாரங்கள் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. நவம்பர் முப்பதாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள். ஆனால் இதை வந்து காடேஸ்வரா இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா வந்து ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, இன்னொரு நபரை கொண்டு ராம ரவிக்குமாருங்கிற நபரை கொண்டு ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கு யார்கிட்ட போகுது? ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கிட்ட போகுது. அந்த வழக்குல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் நம்ம வந்து குறிப்பா பார்க்க வேண்டியது. அப்ப எப்படி ஆடு கோழி பலியிடுவதை இவர்கள் நோக்கத்துக்கு மக்கள் ஒத்துழைக்காம இருக்கும்போதே அந்த நீதிமன்றத்து மூலம் பெறப்பட்டார்களோ அது போலதான் இப்ப மக்களுடைய ஆதரவு ஒற்றுமை எது எங்கேயுமே இவர்களுக்கு கிடைக்கல. தொடர்ந்து அவங்களும் வந்து மதுரைக்குள்ள திருப்பரங்குன்றத்துக்குள்ள இல்ல வந்து தென் மாவட்டங்கள்ல பல பகுதிகளில் பேசி பார்த்தாங்க. குறிப்பா மதுரையில எங்கேயுமே எடுபடலை. இந்திய மக்கள் எல்லாமே இணக்கமா ஒற்றுமையா தான் இருக்கணுன்றதை பல முறை மீண்டும் மீண்டும் சொல்லிட்டனால இப்ப மக்களை வந்து எப்படி வந்து பயமுறுத்துறது, மக்களை எப்படி நம்ப வைக்கிறது, அப்ப நீதிமன்றத்துல தான் நமக்கு ஒரு ஒரே வாய்ப்பு அப்படிங்கிறத பயன்படுத்தி தான் இன்னைக்கு நீதிமன்றத்தை தன்னுடைய சாதகமாக பயன்படுத்தி இன்னைக்கு இந்த தீர்ப்பை வாங்கிடுறாங்க. ஆனா இந்த தீர்ப்புல நடந்தக்கூடிய நடவடிக்கை என்பது மிக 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 அயோக்கியத்தனம், மோசடித்தனம். எப்படி ஒரு கலவரத்துக்கான தீர்ப்பை எப்படி வழங்க முடியும்? ஏன்னா இந்த தீர்ப்புல பாத்தீங்கன்னா நவம்பர் பதிமூணாம் தேதி அவர் வந்து வழக்கு தாக்கல் பண்றாரு. பதினாலாம் தேதி விசாரணைக்கு எடுக்கப்படுது. இது பதினாலாம் தேதி விசாரணைக்கு எடுத்து இருபதாம் தேதி விசாரணையில உடனே ஆய்வுக்கு வர்றாருங்க. யாரு? ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் உடனே ஆய்வுக்கு போற ஆய்வு பண்றாரு. அந்த மலையை போய் நான் ஆய்வு பண்ண போறேன்றாரு. இப்ப ஆய்வு பண்ண போடக்கூடிய ஜி ஆர் சாமிநாதன் எப்படி போகணும்? உண்மையிலேயே இந்த பிரச்சனையை சரியா தீர்க்கணும். இது கிட்டத்தட்ட இன்னைக்கு நேற்று கிடையாது, நூறு ஆண்டுகள் அந்த பிரச்சனை இருக்கு, சிவில் பிரச்சனை. அப்ப இதுல வந்து ரொம்ப கவனமா கையாளணுமா வேணாமா? இதுல எப்படி கையாண்டுருக்கணும்? உண்மையிலேயே இவர் வந்து இது போயிரு போறவரு ஒரு வழக்கறிஞர்கள், பொதுவான வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் அந்த பகுதியை சேர்ந்தவங்கள கூப்பிட்டா போடுமா இல்லையா? யாரையும் கூப்பிடல. இவரா நேரா போறாரு, போலீஸ் பந்தோபஸ்தோட போறாரு, பாக்குறாரு. இவரே எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து ரைட் ஓகேன்னு முடிவு பண்றாரு. அதை வந்து என்ன பண்றாரு, உடனே வந்து தர்காவையும் வக்புவையும் தேவஸ்தானத்தையும் உடனே அப்பீல் பண்ண சொல்றாரு. நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்கன்றாரு. எப்படி? யாரு பாத்தியப்பட்டவங்க, சொத்து சம்பந்தப்பட்டவங்க, அவங்க யாருமே வழக்கு தொடுக்கல, இல்ல அந்த பகுதி மக்கள் யாரும் வழக்கு தொடுக்கல. ஆனா இந்து முன்னணியை சேர்ந்த நபர்கள், ஒரு நபர் வந்து இப்படி வழக்கு போடுறாரு. அந்த நபர் வழக்கை இவரே எடுத்து இவரே வந்து விசாரிக்கிறார். இதுல என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, இவர் வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு எதையுமே வந்து கணக்குல எடுத்துக்கல. எல்லாத்தையும் வந்து அவர் எல்லாத்தையும் வந்து பேச வைக்கிறேன், எல்லாத்தையும் பேசுனாங்க, எல்லாமே சொல்லிட்டாங்க, அதுல இருந்து நாங்க தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்கிறோன்ற மாதிரி ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கிறாரு. எப்போ எடுக்கிறாரு? டிசம்பர் ஒன்னாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல தீர்ப்பு அறிவிக்கப்படும் சொல்லி அறிவிக்கிறார். அந்த தீர்ப்புல என்ன சொல்றாரு, என்ன பேசியிருக்காருன்னா, ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணி கும்பல் என்ன நினைச்சதோ அதைக்கு ஒத்துஉதவும் விதமாக அதுக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காரு. அதாவது அவங்க என்ன சொன்னாங்க, அங்க ஏத்துனா தான் தெரியும், அங்கதான் ஏத்தணும்னு சொல்றான், எங்க தர்கா இடத்துல, அப்பதான் நான் கலவரம் பண்ண முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய இலக்கு. அப்ப நீதிமன்றம் எப்படி சொல்லுது, அதை அப்படி சொல்லாம எப்பா இப்படி சொன்னா தப்பு, அதை நான் வேற ஒரு வார்த்தையில சொல்றேன்னு சொல்லிட்டு வேற வார்த்தையில என்ன சொல்றாரு, கோயிலுடைய சொத்துவை உரிமையை நிலைநாட்டுன்னு சொன்னா அங்க தீபம் ஏத்துறதுதான் சரி, அப்ப அதைக்கு உடனடியாக தீபம் ஏத்துறோம் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. அப்ப சொல்ற வார்த்தைகளை வேணா வேறையா இருக்கலாம், ஆனா நோக்கம் என்பது கலவரம் தான். அப்ப ஏற்கனவே இருந்த நீதிமன்றம் இந்த தீர்ப்பு சம்பந்தமா பல முறை வந்து விசாரிக்கப்பட்டிருக்கு, வழக்கு வந்து நடந்தப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கனகராஜ் என்கின்ற ஒரு நீதிபதி இருந்தார், ஜி ஆர் சாமிநாதன் கிடையாது, அவர் ஒரு மதச்சார்பின்மை கொண்டவர். அவர் எப்படி இந்த வழக்கை எப்படி பார்த்தாரு, எப்படி விசாரிச்சார் அப்படின்னா, இந்த இந்து முன்னணியை சேர்ந்த நபர்கள் தேவையற்ற பிரச்சனையை உருவாக்குறாங்க, இவர்கள் யாரும் இதுக்குள்ள வர வேணாம், இதை தேவஸ்தானம் மற்றும் தர்கா அப்படிங்கிறதான் இதுக்கு வந்து உரிமைப்பட்டவங்க, அதுல தேவஸ்தானத்தை தெளிவாக கூப்பிட்டு சொல்லி நீங்கள் இதுல முடிவெடுங்க, இந்த முடிவெடுக்கிற விஷயத்துல பக்கத்துல தர்கா இருக்கு, அதை கவனத்தில் கொண்டு நீங்க வந்து முடிவெடுக்கணும், அதுல எந்த விதமான சர்ச்சையோ பிரச்சனையோ உருவாயிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மதச்சார்பின்மையும் மக்கள் ஒற்றுமையும் எப்படி வலியுறுத்தும் விதமா அவங்க வந்து அந்த தீர்ப்பை வந்து கவனமா வந்து வழங்கியிருக்காங்க. அப்ப அவர் எப்படிப்பட்ட ஒரு நீதிபதியா இருக்காரு, இங்க இருக்க உங்க மக்களை ஒற்றுமைப்படுத்தணும், வந்து இந்த மக்கள் வந்து இணக்கமா இருக்கணும் அப்படிங்கிறதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு நீதிபதி வந்து கனகராஜ் வாங்க. அதே போல இந்த பெஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழுலயும் வந்திருக்கு, இது இரண்டு நீதிபதி கொண்ட பெஞ்ச். அந்த வழக்கிலையும் தொடர்ந்து இவர்கள் சொல்லப்பட்ட விஷயம், இந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் எடுக்கக்கூடாது, இது அவர்கள் தான் செய்யணும். இப்ப இதுல என்ன என்ன கேள்வினா, சட்டப்படி பார்த்தா நீ ஜி ஆர் சாமிநாதன் இந்த வழக்கை எடுத்துக்கவே முடியாது, இதுல வந்து தீர்ப்பு சொல்லவே முடியாது, இது சட்டப்படியான தீர்ப்பு, இது நீதிமன்ற தீர்ப்பு உத்தரவுன்னு சொல்லி இதை அமுல்படுத்தவே முடியாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க சட்டத்துக்கு புறம்பாகவும் நீதிமன்ற மாண்புக்கும் ஜனநாயகத்துக்கும் விரோதமாக மதச்சார்பின்மைக்கு எதிராகவும் இந்த நாட்டில் கூடிய மத நல்லிணக்க ஒற்றுமைக்கு எதிரானதாகவும் அதை பார்க்க முடியுது. ஏன்னா இது அப்பட்டமாக ஒரு கலவரத்துக்கான தீர்ப்பு தான் இது. இது கண்டிப்பாக அமுல்படுத்தப்பட்டுச்சுன்னு சொன்னா இன்றைக்கு வந்து பயங்கரமான ஒரு தாக்கு கலவரம் உருவாகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா இவன் ஏற்கனவே விநாயகர் சதுர்த்திங்கிற பேர்ல பல இடங்களில் ஊர்வலம் நடத்தும் என்ன பண்ணுவான், அங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசல் மேல ஏதாவது கொண்டு எரியறதும் இல்லை கள்ளக்குடி எரியறதோ இல்லை பன்னியை வந்து அடிச்சுட்டு போற ஏதோ ஒன்று செஞ்சு கலவரத்தை ஏற்படுத்துவான். அது மாதிரி நாளைக்கு தீப ஏற்ற போறேங்கிற பேர்ல பக்தர்கள் என்ற பேர்ல ஒரு மத வெறி மத பிரச்சனையை உருவாக்குவான், கண்டிப்பான முறையில கலவரத்தை உருவாக்குவான். இது கண்டிப்பாக நடக்க போகுது அப்படிங்கிறதான் மீண்டும் மீண்டும் நாம் வந்து எச்சரிக்கைப்படுத்துறோம். அங்க இருக்கக்கூடிய ஜனநாயகிகள், இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக, மதுரையில் இருக்கக்கூடிய ஜனநாயகிகளும் சரி, இன்றைக்கு மதுரை மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்க நேரடியா போய் முறையிட்டு சொல்லியிருக்கோம், இந்த பிரச்சனையில கவனமா கையாளுங்க, இது இது ஒரு தீர்ப்பா பார்க்காதீங்க, இது கலவரத்துக்கான நடவடிக்கையா இருக்கு, இதை நீங்க கவனமா செய்யணும்.
ஏன்னா இன்னைக்கு நூறு ஆண்டுகள் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை எப்படிங்க வந்து ஒரு பதினஞ்சு நாள் அந்த பிரச்சனையை தீர்ப்பு சொல்ல முடியும்? இன்னைக்கு மக்கள் பிரச்சனை ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்திலே ரயில்வே கேட்ல ஆயிரக்கணக்கான மக்கள் அடிபட்டு செத்துட்டு இருக்காங்க. அதற்கு ஏதாவது ஒரு உங்களால உடனடியாக தீர்ப்பு சொல்ல முடியுமா? அந்த பிரச்சனையை தீர்க்க முடியுமா? ஆனா இதுல ஏன் இவ்வளவு விரை வரிந்து கட்டிக்கிட்டு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் இறங்கணும், தீர்ப்பு கொடுக்கணும்? அப்ப இது முழுக்க முழுக்க இந்த சூழ்ச்சிகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு இது வந்து இந்த நூற்றாண்டுல பல திட்டங்களை நிறைவேற்றணும் அப்படின்ற இலக்கோட தான் இந்த விஷயத்தெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப இதை ஒவ்வொன்றாக அவர்கள் திட்டமிட்டு பயணித்து வருகிறார்கள். இதுல என்ன ஒண்ணு என்ன சொல்றான், அங்க வந்து படையெடுப்பு மூலமாகவும் ஆக்கிரமிப்பு மூலமாக தான் இவர்கள் வந்து அந்த இடத்த வந்து கட்டியிருக்காங்கன்னு சொல்றான். இது வரலாற்று புறம்பாக பொய்யான தகவல். ஏன்னா இந்த இடத்தை கட்டுனது பாண்டிய மன்னன் அப்படிங்கிறது வரலாற்று சான்று இருக்கு, பல ஆதாரங்கள் இருக்கு. ஆனா எங்கேயுமே இந்த இதை கணக்கில் எடுத்துக்கிறது இல்ல. இன்றைக்கு பத்திரிகை ஊடகங்கள், இன்னைக்கு தினமணி, தினமலர், இன்னைக்கு இந்து, இப்படி போன்ற பத்திரிகைகளை இந்த ஆர்எஸ்எஸ்க்கான பத்திரிகைகளாக இருக்குது. அதுதான் தொடர்ந்து பொய் பிரச்சாரங்களை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்ப இந்த நடவடிக்கையில நாம் வந்து தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இவர்களுடைய நோக்கம் என்பது கலவரம் தான். அப்ப அந்த அடிப்படையில் இந்த கலவரத்தை நாம் அனுமதிக்க கூடாது. அந்த நீதிமன்றம் இன்றைக்கு மக்களுக்கு இல்லை அப்படிங்கிறதை இன்றைக்கு ஜனநாயகங்கள், முற்போக்காளர்கள், கட்சிகளுக்கு எல்லாத்துக்கும் தெளிவா தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் நீ கலெக்டர் ஆஃபீஸ்ல போய் மனு கொடுத்து இதை உடனே தடுத்து நிறுத்தணும்னு சொல்றோம். இப்ப மக்களுக்கு தெரியாம இருக்காதா அப்படின்னா தெரியும் கண்டிப்பா. அப்ப இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது? இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு மக்கள் போராட்டம் தான், மக்கள் எழுச்சி தான். ஏன்னா மக்கள் இன்றைக்கு ஜல்லிக்கட்டுல எப்படி நம்முடைய பாரம்பரியம் கலாச்சாரத்தை ஒழிக்கிறதுக்கு இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல் வெளியே வேலை செஞ்சுச்சோ, அதை நாம் எப்படி விழிப்புடைஞ்சு அது ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தணுமோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தாமல் இந்த பிரச்சனைக்கு தீர்வு இல்லை. அப்படி ஒரு மக்கள் போராட்டம், மக்கள் எழுச்சி தான் இவர்களை பணிய வைக்கும், இப்படிப்பட்ட தீர்ப்புகளை புறந்தள்ளும். அப்படிப்பட்ட போராட்டத்துக்கு நாம் தயாராகவும் போராடுவோம். நன்றி, வணக்கம்.